அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது பெரம்பூர் வீனஸில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, Perambur Venus park bus stop அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த பஜார் மிக மிக அருகில் மிக அருமையான தனி வீடு விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த பெரிய பஜார் அருகிலேயே சுமார் 4-5வது பில்டிங் தனி வீடு விற்பனை. 4 அடி பேசேஜ், 400 ஸ்கொயர் ஃபீட் கார்னர் இடத்தில் கிரவுண்ட் ஃப்ளோர் மற்றும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மற்றும் செகண்ட் ஃப்ளோர் வீடு உள்ளது. விலை 45 லட்சம் ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, விலை 45 லட்சம் ரூபாய் மட்டுமே. வாடகை மாதம் 22,000 ரூபாய் வருகிறது. இந்த ஐஓபி பேங்க் அருகில் மற்றும் பார்க் அருகில். வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் உள்ளது. கம்மி விலை, வாடகை அதிகமாக வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி. அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்துள்ளது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.